அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்புள்ள இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, பொருளுணர்ந்து துவாவை மனனமிடுவோம். பொருள் பொருளுணர்ந்து துவாவை மனனமிடுவோம். அல்லாஹு தாலா நிறைய அருள்களை செய்திருக்கின்றான். நிறைய நிறைய அருள்களை செய்திருக்கின்றான். அந்த அருள்களில் ஒன்று இந்த பிரார்த்தனை, துவா. ஏனென்றால் மனிதர்களை அல்லாஹு தாலா பிரச்சனைகளுக்கும் நோய்களுக்கும் தேவையுடையவர்களாகவும் மத்தியிலே அல்லாஹ் படைத்திருக்கின்றான். இந்த பிரார்த்தனை மட்டும் இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கை சீராக அமைந்திருக்காது. இந்த துவா மூலம் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கின்றோம். நிறைய சகோதர சகோதரிகள் தாங்கள் செய்து கொண்டிருந்த பாவங்களை எல்லாம் இந்த பிரார்த்தனையின் மூலம் விட்டுவிட்டு சாலிகான ஆண்களாகவும் சாலிகான பெண்களாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று நிறைய சகோதர சகோதரிகள் நோயுற்றவர்களாக இருந்த நிலையில் இந்த பிரார்த்தனையின் மூலம் அவர்கள் செய்த பிரார்த்தனையும் தான், அதுபோக மற்றவர்கள் அவர்களுக்கு செய்த பிரார்த்தனை மூலமும் அவருடைய நோய்கள் எல்லாம் குணமடைந்து சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களே, இல்லையா? பார்க்கிறோமா இல்லையா? உங்கள் எல்லோருக்கும் தெரியும் இந்த பிரார்த்தனை உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு நன்மைகளை கொண்டு வந்திருக்கும் என்பதை உங்கள் எல்லோருக்கும் தெரியும். நான் சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, இல்லையா? எல்லோருடைய வாயில இருக்கும் உம்ராவுக்கு போவதற்கு ஆயத்தமானாலே எங்களுக்காக வேண்டியும் பிரார்த்தனை செய்யுங்கள் சொல்வார்கள் இல்லையா? என் வாழ்க்கையிலே ரொம்ப பிரச்சனை இருக்கின்றது, கடன் தொல்லை இருக்கின்றது, எனக்காக வேண்டி நீங்கள் பிரார்த்தனை. பல்லா செய்த அருளா இல்லையா எங்களுக்கு இந்த பிரார்த்தனை? ரொம்ப மிகப்பெரிய அருள்கள் உண்டு, மறக்க வேண்டாம். அந்த அடிப்படையில் உங்களுக்கு இந்த ராக்கா தவ சென்ட்ரல் மூலம் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் ஒரு துவா கற்றுக் கொடுக்கப்படுகின்றது. இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கிற துவா மிக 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 நீளமான துவா இல்லையா? ரெண்டு லைனா? ஒரு வரையில மாஷா அல்லாஹ் எங்கட ஷேக் யாரு, ஷேக் உவைஸ் அவர்கள் எங்களுக்கு தொகுத்து தந்திருக்கின்றார்கள். முக்கியமான துவா ஏன் தெரியுமா? துவா படிக்கிறேன் பாருங்க. அல்லாஹும்ம பாரிக் லி ஃபீ மா அஅதைதனி. அல்லாஹும்ம பாரிக் லி ஃபீ மா அஅதைதனி இலகுவாக உங்களுக்கு அர்த்தத்தையும் புரிந்து கொள்ளலாம், இலகுவாக மனனமிட்டும் கொள்ளலாம். அல்லாஹும்ம இறைவா, பாரிக் லீ அர்த்தம் தெரியும். பாரிக் லீ எனக்கு அருள் புரிவாயாக, பரக்கத் செய்வாயாக. ஃபீமா அதில், எதில், அஅதைதனி எனக்கு வழங்கியவற்றில், எனக்கு வழங்கியவற்றில். என்ன வழங்கியது? சுருக்கம் பார்த்தீங்களா? எல்லாமே, எல்லாமே என்னன்னா மனைவியா இருக்கலாம், பிள்ளைகளா இருக்கலாம், பணமாக இருக்கலாம், வேற என்ன, ஆரோக்கியம், மா மாஷா அல்லாஹ், எல்லாம் அடங்கும் இந்த சுருக்கமான இந்த பிரார்த்தனையில். இப்ப நம்ம வழங்கப்படுவது முக்கியமல்ல, வழங்கப்பட்டவற்றில் பரக்கத் இருப்பதுதான் மிக முக்கியமானது. நான் ஏற்கனவே உங்களுக்கு இந்த பரக்கத் என்ன இரண்டு அழகா தெளிவுபடுத்துகிறேன். யாராவது ஞாபகம் கட்டலாமா? பரக்கத் என்றால் என்ன? நான் ஏற்கனவே இதே இடத்தில் பல முறை உங்களுக்கு தெளிவுபடுத்திருக்கிறேன், விளக்கம். பரக்கத் என்ன என்ன?
தெரியாத புறத்திலிருந்து அல்லாஹ் வழங்கக்கூடிய அருள்.
ஆ, நான் சொல்ற மறைமுகமான அருள் கொஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கும், ஆனால் அதில் நிறைய அருள் இருக்கும். இதான் மறைமுகமான அருள். ஜம்ஜம் நீரெல்லாம் நான் உங்களுக்கு அதிகமாக இந்த இடத்துல ஒரு உதாரணம் காட்டியிருக்கிறேன். ஜம்ஜம் நீரே போதும் உங்களுக்கு மறைமுகமான அருள் என்பதற்கு அது உதாரணம். இப்ப வாழ்க்கையில் வழங்கப்படுவது செல்வங்களோ அல்லது பிள்ளைகளோ, பிள்ளைகளும் வழங்கப்பட்டிருக்கலாம். அந்த பிள்ளைகளிலும் பரக்கத்து அருள் இல்லை. இல்லைன்னா என்ன பலனுக்கு பிள்ளைகள்? பிள்ளைகளை பற்றி பிறரிடம் ஏச்சி தான் நாங்கள் வாங்க வேண்டும். பிள்ளைகளிலிருந்து நம்ம ஏச்சி வாங்க வேண்டியிருக்கும், பிறரிடமிருந்தும் பல ஏச்சுக்கள் வாங்க வேண்டியிருக்கும். ஏன்னா பிள்ளைகளை பெத்து பெத்து போடுறான், ஆனால் சரியான முறையில் வளர்க்குது இல்லை, ஏன்னா அருள் இல்லை. இதெல்லாம் இப்படி இருக்கு. அதனால இந்த சுருக்கமான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபிக்கு இந்த பிரார்த்தனையை செய்தார்கள். எந்த சஹாபி? ஆ இந்த ஹதீஸ் நம்பரை பார்த்தீங்கன்னா புகாரில் இருக்கும். ஹதீஸ் நம்பர் அடிச்சு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி நாலாவது ஹதீஸ் நீங்க அடிச்சு பார்த்தீங்கன்னா அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய வாழ்க்கைக்கான பரக்கத்தை, அதுல பிள்ளைகள், அதே போன்று அவருடைய செல் செல்வம், மறுமை வாழ்க்கை ரசூலுல்லாஹ் பிரார்த்தனை செய்தார்கள். ஆஹ் பாடமானவன் எங்களுக்கு சொல்லலாம். ஒரு ரெண்டு பேருக்கு, ஒரு மூணு பேருக்கு சான்ஸ் கொடுக்கலாம்ல? ஆஹ் எங்கட ஷேக் அப்துல் ரஹ்மான் அவர்கள் சொல்றாரு, அல்லாம பாரிக்லி ஃபீமா ஆத்ததின்னு ரெண்டு பேருக்கு சான்ஸ். மாஷா அல்லாஹ், முன்னுள்ள ரெண்டு பேர் சொல்லிட்டீங்க, முடிச்சு சரியா? அல்லாம பாரிக்லி ஃபீமா ஆத்தேத்தனி ஜஸாக்குல்லாஹ் ஹைர்.